கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இளைப்படைந்தவனுக்கு சமயத்திற்கேற்ற வார்த்தை சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார். காலைதோறும் என்னை எழுப்புகிறார். கற்றுக்கொள்ளுகிறவர்களைப் போல நான் கேட்கும்படி என் செவியை கவனிக்கச் செய்கிறார். நாம் இப்போது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 50வது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். கர்த்தர் யாரை அனுப்பிவிட்டதாக சொன்னார்? இஸ்ரவேலின் தாயை. கர்த்தர் இஸ்ரவேலின் தாயை அனுப்பிவிட்ட போது கொடுத்த எது எங்கே என்று கேட்டார்? தள்ளுதற் சீட்டு. எனக்கு டேஷ் எவனுக்கு உங்களை நான் விற்று போட்டேன்? கடன் கொடுத்த. இஸ்ரவேலர் எவைகளின் நிமித்தம் விற்கப்பட்டார்கள்? தங்கள் அக்கிரமங்களின் நிமித்தம். இஸ்ரவேலரின் தாய் எவைகளின் நிமித்தம் அனுப்பிவிடப்பட்டாள்? இஸ்ரவேலின் பாதகங்களின் நிமித்தம். யார் வந்தபோது ஒருவனும் இல்லாமற் போனார்கள்? கர்த்தர். கர்த்தர் கூப்பிட்ட போது என்ன கொடுக்க ஒருவரும் இல்லாமற் போனார்கள்? மறு உத்தரவு. மீட்க கூடாதபடிக்கு எது குறுகிற்றோ என்று கர்த்தர் கேட்டார்? என் கரம். மீட்க கூடாதபடிக்கு என் கரம் குறுகிற்றோ கேட்டவர் யார்? கர்த்தர். விடுவிக்கிறதற்கு தம்மிடத்தில் எது இல்லாமற் போயிற்றோ என்று கர்த்தர் கேட்டார்?
பெலன். கர்த்தர் தமது கண்டிதத்தினால் எதனை வற்ற பண்ணுகிறார்? கடல். கர்த்தர் தமது கண்டிதத்தினால் எவைகளை வெட்டாந்தரையாக்கி போடுவார்? நதிகளை. தாகத்தால் செத்து நாறுகின்றது எது? மீன். மீன் எதனால் தாகத்தால் செத்து நாறுகின்றது? தண்ணீர் இல்லாமல். எவைகளிலுள்ள மீன் தண்ணீர் இல்லாமல் தாகத்தால் செத்து நாறுகின்றது? கடல், நதிகள். கர்த்தர் வானங்களுக்கு எதை உடுத்துகிறார்? காரிருளை. கர்த்தர் எதை வானங்களின் மூடு சீலையாக்குகிறார்? இரட்டை. ஏசாயாவுக்கு யாருடைய நாவு தந்தருளப்பட்டது? கல்விமானின் நாவு. ஏசாயாவுக்கு கல்விமானின் நாவை தந்தருளினவர் யார்? கர்த்தராகிய ஆண்டவர். யாருக்கு சமயத்திற்கு ஏற்ற வார்த்தை சொல்ல அறியும்படி ஏசாயாவுக்கு கல்விமானின் நாவு கொடுக்கப்பட்டது? இளைப்படைந்தவனுக்கு. சோதனை கேள்வி 1. சீயோனின் தாய் எதற்காக தள்ளிவிடப்படுகிறாள் என்று கர்த்தர் சொன்னார்? உங்கள் அக்கிரமங்களின் நிமித்தம், உங்கள் பாதகங்களின் நிமித்தம், உங்கள் பாவங்களின் நிமித்தம், உங்கள் கீழ்ப்படியாமையின் நிமித்தம். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் ஏசாயாவை எப்போது எழுப்புகிறார்? காலைதோறும். கர்த்தர் எதற்காக ஏசாயாவின் செவியை கவனிக்கச் செய்கிறார்?
கேட்கும்படி. கர்த்தர் ஏசாயாவை யாரை போல கவனிக்கச் செய்கிறார்? கற்றுக்கொள்ளுகிறவர்களைப் போல. கர்த்தராகிய ஆண்டவர் ஏசாயாவின் எதை திறந்தார்? செவியை. கர்த்தராகிய ஆண்டவர் செவியை திறந்தபோது ஏசாயா என்ன செய்யவில்லை? எதிர்க்கவில்லை, பின்வாங்கவில்லை. கர்த்தராகிய ஆண்டவரை எதிர்க்காமலும் பின்வாங்காமலும் இருந்தவர் யார்? ஏசாயா. ஏசாயா அடிக்கிறவர்களுக்கு எதை ஒப்பு கொடுத்தார்? தன் முதுகை. ஏசாயா யாருக்கு தன் தாடைகளை ஒப்பு கொடுத்தார்? தாடை மயிரை பிடுங்குகிறவர்களுக்கு. ஏசாயா எவைகளுக்கு தன் முகத்தை மறைக்கவில்லை? அவமானத்துக்கும் உமிழ்நீருக்கும். ஏசாயாவுக்கு துணை செய்கிறவர் யார்? கர்த்தராகிய ஆண்டவர். கர்த்தராகிய ஆண்டவர் என்ன செய்கிறதினால் ஏசாயா வெட்கப்பட மாட்டார்? துணை செய்கிறதினால். தான் எப்படி போவதில்லை என்று ஏசாயா அறிந்திருந்தார்? வெட்கப்பட்டு போவதில்லை என்று. ஏசாயா தான் வெட்கப்பட்டு போகாததால் தன் முகத்தை எதை போலாக்கினார்? கற்பாறையைப் போல். யார் சமீபமாயிருக்கிறார்? ஏசாயாவை நீதிமானாக்குகிறவர். என்னோடே டேஷ் யார்?
வழக்காடுகிறவன். என்னோடே வழக்காடுகிறவன் யார்? கேட்டவர் யார்? ஏசாயா. யார் தன்னிடத்தில் வரட்டும் என்று ஏசாயா கூறினார்? தனக்கு எதிராளி. தனக்கு துணை செய்கிறவர் யார் என்று ஏசாயா கூறினார்? கர்த்தராகிய ஆண்டவர். தன்னை எதற்குள்ளாக தீர்க்கிறவன் யார் என்று ஏசாயா கேட்டார்? ஆக்கினைக்குள்ளாக. எல்லாரும் எதை போல பழசாவார்கள்? ஒரு வஸ்திரத்தை போல. சோதனை கேள்வி 2. கர்த்தர் ஏசாயாவின் செவியை திறந்தபோது என்ன நடந்தது? முகங்குப்புற விழுந்தார், கர்த்தரை எதிர்க்கவில்லை, கர்த்தரிடமிருந்து மறைந்தார், தனது காதுகளை மூடினார். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். யார் எல்லாரும் ஒரு வஸ்திரத்தை போல பழசாவார்கள் என்று ஏசாயா கூறினார்? தன்னோட வழக்காடுகிறவன், எதிராளி, தன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன். அரிக்கிற பூச்சி எது? பொட்டுப்பூச்சி. எவர்களை பொட்டுப்பூச்சி அரிக்கும் என்று ஏசாயா கூறினார்? தன்னோட வழக்காடுகிறவன், எதிராளி, தன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன். யாருக்கு பயப்பட வேண்டும்? கர்த்தருக்கு. யாருடைய சொல்லை கேட்க வேண்டும்? கர்த்தருடைய தாசனின் சொல்லை. எதினால் இருட்டிலே நடக்கிறான்?
தனக்கு வெளிச்சம் இல்லாததினால். கர்த்தருக்கு பயந்து அவருடைய தாசனின் சொல்லை கேட்கிறவன் எதை நம்ப வேண்டும்? கர்த்தருடைய நாமத்தை. கர்த்தருக்கு பயந்து அவருடைய தாசனின் சொல்லை கேட்கிறவன் யாரை சார்ந்து கொள்ள கடவன்? தன் தேவனை. தனக்கு வெளிச்சம் இல்லாததினால் எதில் நடக்கிறவன் கர்த்தரை நம்ப வேண்டும்? இருட்டில் நடக்கிறவன். தனக்கு வெளிச்சம் இல்லாததினால் இருட்டில் நடக்கிறவன் யாரை சார்ந்து கொள்ள வேண்டும்? தன் தேவனை. எதை கொளுத்த வேண்டும்? நெருப்பை. அனைவரும் எவைகளால் சூழப்பட்டிருக்கிறார்கள்? அக்கினி பொறிகளால். நெருப்பை கொளுத்தி அக்கினி பொறிகளால் சூழப்பட்டிருக்கிறவர்கள் எந்த தீபத்தில் நடக்க வேண்டும்? தங்கள் அக்கினி தீபத்தில். நெருப்பை கொளுத்தி அக்கினி பொறிகளால் சூழப்பட்டிருக்கிறவர்கள் தாங்கள் மூட்டின எதில் நடக்க வேண்டும்? அக்கினி ஜுவாலையில். நெருப்பை கொளுத்தி அக்கினி பொறிகளால் சூழப்பட்டிருக்கிறவர்கள் எவைகளில் நடக்க வேண்டும்? தங்கள் அக்கினி தீபத்திலும் தாங்கள் மூட்டின அக்கினி ஜுவாலையிலும். தங்கள் அக்கினி தீபத்திலும் தாங்கள் மூட்டின அக்கினி ஜுவாலையிலும் நடக்கிறவர்கள் எதில் கிடப்பார்கள்? வேதனையில். தங்கள் அக்கினி தீபத்திலும் தாங்கள் மூட்டின அக்கினி ஜுவாலையிலும் நடக்கிறவர்கள் வேதனையில் கிடப்பது எதினால் உண்டாகும்?
கர்த்தரின் கரத்தினால். சோதனை கேள்வி 3. ஏசாயாவை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவர்கள் எதை போல பழசாவார்கள்? திராட்சரசம், ஒரு வஸ்திரம், அத்திப்பழம், பழைய ரொட்டி. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமானவர்களாக வைத்து வழிநடத்துவாராக. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக அமைவதாக. நீங்கள் முதலாவது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 50வது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசியுங்கள். கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார். ஆகையால் நான் வெட்கப்படேன். நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று அறிந்திருக்கிறேன். ஆமேன்.